الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واذكر عبدنا أيوب إذ نادى ربه أني مسني الشيطان بنصب وعذاب اركض برجلك هذا مغتسل بارد شراب. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அயராது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பத்தொன்பதாவது தராவி தொழுகையில் இன்றைய தினம் ஓதிய ஒரு சூரா சூரத்து ஸ்வாத். இந்த ஸ்வாத் என்ற சூராவில் அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ற இரு நபிமார்களுடைய வரலாறை பற்றி கூறி காட்டுகிறார். குறிப்பாக சொல்ல போனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் இரண்டே சூறாக்களில் தான் பேசுகிறான். ஒன்று நம்மை விட்டும் கடந்து சென்ற சூரத்துல் அன்பியா, இரண்டாவது தற்போது நாம் இன்றைய தினம் ஓதிய சூரத்து ஸ்வாத். இதில் மிக விரிவாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை குறித்து நம்மால் பாடம் படிக்க முடியும். சுருக்க சொன்னால், உலகத்தில் உச்சகட்டத்தில் நோய்வாய்ப்பட்டவர் என்று இவரை தவிர வேறு யாரையும் காட்ட முடியாது. அதே நேரத்தில் உச்சகட்டத்தில் பொறுமையை கையாண்டவர் என்று இவரை தவிர வேறு யாரையும் காட்ட முடியாது. அல்லாஹ் கொடுத்த சோதனைகளும் எல்லை அடங்காதது. அந்த சோதனைக்கு இவர் எதிர்கொண்ட பொறுமைக்கும் அளவில்லாதது. பேச்சு வாக்கில் சொல்வார்களே, நாமே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கட்டம் வரையும் தான் நாம் பொறுமையை காண்போம். அந்த கட்டத்தை தாண்டி விட்டதென்றால் நாம் ஏன் சொல்வோம், என் பொறுமையை சோதிக்கிறாய் என்று சொல்கிறோம். எனக்குன்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது, நான் அதை மிஞ்சிட்டு பொறுமையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி வந்து ஒரு இடத்தை தொட்டவர்கள் தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். நான் பின்னால் அதனுடைய வரலாற்றை சொல்லும் பொழுது உங்களுக்கே புல்லரித்து போகும்.
அதாவது மனிதனுடைய வாழ்வில் உச்சகட்டமான அவனுக்கு தேவைகள் என்பது மூன்றே மூன்று தேவைதான். இந்த தேவைக்குள் தான் மனிதன் வாழ்கிறான். ஒன்று, நல்ல ஆரோக்கியம் அவனுக்கு கிடைக்க வேண்டும். இரண்டாவது, நல்ல செல்வம் கிடைக்க வேண்டும். அதுபோல மனைவி மக்கள் நன்றாக கிடைக்க வேண்டும். இந்த மூன்றும் யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அவனை விட பாக்கியசாலி யாரும் கிடையாது. இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்று எடுக்கப்பட்டாலும் அவனை விட துர்பாக்கியசாலி யாரும் கிடையாது. உண்மையில் நிதர்சனம் அதுதான். நாம் கொஞ்சம் இப்படி யோசித்தால் தெரியும். அல்லாஹு தாலா இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை ஒருவருக்கு எடுக்கட்டுமே. ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை அள்ளி கொடுத்து விட்டான், மக்கள்களையும் நல்ல விதமாக கொடுத்து விட்டான், நல்ல பிள்ளைகளை கொடுத்து விட்டான். ஆனால் ஆரோக்கியம் மட்டும் அவருக்கு கொடுக்கவில்லை. நீண்ட காலமாக அவர் நோய்வாய்ப்பட்டே இருக்கிறார். இப்ப இவரிடம் போய் கேட்டால் என்ன சொல்வார்? என்னதான் அல்லாஹு தாலா எனக்கு நல்ல செல்வத்தை கொடுத்தாலும் மனைவி மக்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் அனுபவிப்பதற்கு ஆரோக்கியம் தானே முக்கியம். ஆனால் அந்த ஆரோக்கியம் எனக்கு கொடுக்கப்படவில்லையே என்று புலம்புவார். அடுத்த கட்டமாக சரி, ஆரோக்கியத்தை கொடுத்து விட்டு கொஞ்சம் செல்வத்தை எடுத்து ஆரோக்கியத்தையும் மக்களையும் கொடுத்தால் அவரிடம் நீங்கள் போய் கேளுங்கள், அல்லாஹ் ஏராளமான மக்களை கொடுத்திருக்கான், ஆரோக்கியத்தையும் கொடுத்திருக்கிறான். ஆனால் இந்த ஆரோக்கியத்தையும் மக்களையும் வைத்து எதற்கு? செல்வத்தை கொடுத்தால் தானே நான் சுகமாக வாழவும் முடியும், எனது மக்களுக்கும் அள்ளி கொடுக்க முடியும். அப்ப நான் இப்படி பரமையாளையாக இருந்து நான் என்னத்தை கண்டேன் உலகில் என்று அவர் புலம்புவார். இந்த இரண்டையும் கொடுக்கப்பட்டு மக்களை மட்டும் அல்லாஹ் எடுத்துக்கொண்டான் என்றால், குழந்தை பாக்கியம் மட்டும் ஒருவருக்கு கொடுக்கவில்லை, ஆனால் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து விட்டான், நல்ல செல்வ செழிப்பை எடுத்து கொடுத்து விட்டான். அவரிடம் நீங்கள் போய் கேளுங்கள், அவரும் சொல்வார், எனக்கு அல்லாஹ் நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கான், நல்ல செல்வ செழிப்பை கொடுத்திருக்கான், ஆனா இதெல்லாம் நான் எவ்வளவு நாள் நான் வாழ்றேன், கொஞ்ச நாள் வாழ்வனா, அதுக்கு பின்னால என் வாரிசுகள் பிள்ளைகளுக்கு தானே விட்டு செல்வேன், ஆனால் அப்படி ஒரு பிள்ளை செல்வத்தை எனக்கு கொடுக்கவில்லையே. அப்ப இந்த மூன்றில் அல்லாஹ் எதை கை வைத்தாலும் அடியான் உடைந்து போய் விடுகிறான், உடைந்து போய் விடுகிறான், உக்கி போய் விடுகிறான். ஏதாவது ஒரே ஒன்று கிடைக்காவிட்டாலும் அடியானுடைய நிலை இது. கொஞ்சம் யோசியுங்கள். ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் இந்த மூன்றையும் கொடுத்து எடுத்து விட்டான். ஒரு கட்டம் இருக்கிறது, இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று எடுக்கப்பட்டாலே நாம் அப்படி யோசிக்கிறோம். இரண்டாவது, இந்த மூன்றையுமே ஒருவருக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் அவரை கவனித்து நாம் இன்னும் அதிக கவலைப்படுவோம். வாழ்க்கை முழுக்க அல்லாஹ் குழந்தை பாக்கியமே கொடுக்கல அப்படின்னா ஓரளவுக்கு சரி, அந்த நிலையிலே அவர் இருக்கிறார்னா தாங்கிக் கொள்வார். ஆனா ஒரு அறுபதை கடந்து அவருக்கு குழந்தையை கொடுத்து மறுபடியும் அந்த குழந்தையை எடுத்தால் வாழ்க்கை முழுக்க ஏழையாகவே வாழ்கிறார் என்றால் போட்டு விடலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் பணங்காசுகளை எல்லாம் அள்ளி கொடுத்து அதையெல்லாம் மறுபடியும் எடுத்தால் வாழ்க்கை முழுக்க அல்லாஹ் சோதனைகள் நிரம்ப அவருக்கு உடல்நிலை சரியாமல் நோய்வாய்ப்பட்டு அப்படியே வைத்திருக்கிறார். ஆனால் ஒரு கட்டத்தில் நல்ல நிலைக்கு எழுந்து நடந்து நல்ல மாதிரியாக இருக்கக்கூடிய நிலையில் மறுபடியும் அல்லாஹ் பிடித்து படுக்க படுக்கையாக போட்டால் இது அதை விட கொடூரம். அல்லாஹ் ஒரு அருட்கொடை நமக்கு கொடுத்து விட்டு எடுக்கிறான் என்றால் உண்மையில் உலகத்தில் அதை பற்றி யாராவது சொல்ல வேண்டும் என்றால் யார் அந்த அருட்கொடையை கொடுத்து விட்டு எடுத்தவுடன் வந்து பேசுகிறாரே அவர் மட்டும்தான் அதை பற்றி சொல்ல முடியும். ஏனென்றால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தஆலா அப்படி சோதித்தான். அவர்கள் வாழ்ந்த எழுபது வயது காலம் வரையும் அவர்களை போல் பணக்காரன் கிடையாது. அங்கே அவர்களை போல் உடலில் சக்தி பெற்றவன், அவ்வளவு உடல் வாக்கு கொண்டவன் யாரும் கிடையாது. கிட்டத்தட்ட பதினாலு பிள்ளை செல்வங்களை அவர்களுக்கு கொடுத்திருந்தான். இப்படி அரும்பெரும் செல்வனாக அத்தனையும் கொடுக்கப்பட்ட அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கைக்குள் நாம் வரலாம். எழுபது வயதுக்கு பின்னால் அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள். நோய்வாய்ப்படுதல் என்றால் எப்படிப்பட்ட நோய் வந்தது? உடல் முழுக்க புண்கள் ரணங்களாக ஆக்கப்பட்டது. சொத சொதவென்று சொல்வார்களே அப்படி ஒரு இடத்திலும் கூட அந்த புண் ஆறவில்லை. அந்த அளவுக்கு வாயை தவிர அத்தனை இடங்களும் ரணங்களாக காணப்பட்டது. எந்த அளவுக்கு எழுதுகிறார்கள், அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை நெருங்குவதற்கு கூட மக்கள் வரவில்லை. அந்த அளவுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை விட்டு மக்கள் தூரமாகி போனார்கள். அந்த நோய் இருந்தது ஒரு ஒரு மாதம் காலம் இருந்து அதற்கு பிறகு சரியானால் பரவாயில்லை. ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதம் இருந்தது, அதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு ஷிஃபாவை கொடுத்தான். நம்மில் பலர்கள் நோய்வாய்ப்படலாம், ஒரு மாதம் படுப்போமா, ஒரு ஒரு வருஷம் ஆகுமா? ஆனால் ஒரு மனிதர் பதினெட்டு வருஷங்களாக அந்த நோயுடன் படுக்க படுக்கையாக இருக்கிறார். பதினெட்டு வருஷம் நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாது, கற்பனைக்கு கூட எட்டாது. இப்படி ஒருவரை பொறுமையானவராக உலகத்தில் யாரையாவது நாம் பார்த்திருக்கிறோமா? பதினெட்டு வருஷ கால நோயால் பிடிக்கப்பட்டும் கூட அவ்வளவு அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு நிற்கிறாரே. நம்ம பெற்றோர் கொஞ்சம் வயது கடந்து அவர்களுக்கு ஒரு எண்பது அறுபது அறுபது வயதுக்கு மேல ஆயிடுச்சு, படுக்க படுக்கையாக ஒரு ரெண்டு வாரம் இருக்கிறாங்கன்னா அடுத்த பிறகு நம்மளே துவா செய்வோம், யா அல்லாஹ் என் பெற்றோருக்கு நல்ல மௌத்த கொடு. இந்த மாதிரி துவாவே செய்யக்கூடாது என்று சொல்கிறார்கள். நம்ம நினைக்கிறோம் அவங்களுக்கு அவ்வளவு அசத் வலி இருக்குது, அதுல அவங்க அந்த வலியுடன் அவங்க வாழணுமா, அதனால நான் இப்படி துவா செய்யலாமா என்று கேட்க வருகிறோம். அப்படி துவா செய்யக்கூடாது. எப்பொழுதுமே மௌத்தை கேட்டு துவா செய்வதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். எவ்வளவுதான் இருக்கட்டுமே, இன்னைக்கு உச்சகட்ட நிலையில போய் இந்த கருணை கலை எல்லாம் சொல்றாங்க. எதுக்கு சொல்றாங்க டாக்டர்? இதுக்கு மேல அவரை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப வேதனைப்படுவாரு. இப்படியே நீங்க உங்க பெற்றோரை பார்த்துட்டே இருக்க போறீங்களா? ஒரே ஒரு ஊசி தான் போட்டுட்டா முடிஞ்சிடும், நீங்க போய் செய்ய வேண்டியதை செஞ்சுக்கலாம். ஒரு கட்டத்தில் இஸ்லாமிய பிள்ளைகளும் கூட அதற்கு சரி என்ற ரீதியிலே வருகிறார்கள்.
ஏன்னா என் தந்தையை அப்படி பார்க்க முடியல என்ற நிலைக்கு அவர்கள் ஆகிறார்கள். இதற்கு ஷரியத் சொல்கிறது, இதற்கு பேர் கொலை. உனது தந்தையை நீ கொலை செய்ய அனுமதிக்கிறாய், இது ஷரியத்தில் கூடாது. எந்த கட்டத்திலும் நமது பெற்றோர்களையும் சரி உறவினர்களையும் சரி காப்பாற்றுவதுதான் சரியான கடைசி நிலை வரையும் ஒரு முஸ்லிம் இயக்க வேண்டுமே தவிர அவர்கள் மௌத்தான செய்திக்காக வேண்டி எந்த கட்டத்திலும் அவர் எதிர்பார்க்க கூடாது. அப்படி இஸ்லாம் அதை சொல்லவும் இல்லை. அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பதினெட்டு வருடங்களாக பிடிக்கப்பட்ட நோயில் அப்படியே தான் இருக்கிறார்கள். ஒன்று, இப்படி நோயை கொண்டு அல்லாஹ் பிடிக்கிறான். இரண்டாவது கட்டமாக அவர்களுக்கு நான் சொன்னேனே ஏராளமான செல்வ செழிப்பை கொடுத்தான் என்று, ஒன்றொன்றாக அந்த செல்வ செழிப்பையும் அல்லாஹ் நஷ்டத்தில் ஆக்கினான். ஒரு கட்டத்தில் தோட்டங்கள்லாம் தீ பிடித்து எரிய ஆரம்பித்தது. அவருடைய அவருடைய வியாபாரத்தில் ஏராளமான நஷ்டங்கள் ஏற்பட்டது. இது செல்வத்தில் அல்லாஹ் ஏற்படுத்திய நஷ்டம். மூன்றாவதாக அவர்களுக்கு கொடுத்த பதினாலு பிள்ளைகளும் அவ்வளவு அழகான பிள்ளைகள். ஒவ்வொரு பிள்ளைகளாக அல்லாஹ் மௌத்தாக்குகிறார். ஒரு தந்தைக்கு ஒரு பிள்ளை மௌத்தானால் கொஞ்சம் உடைந்து போய்விடுகிறார், பாதி உசுறு போய்விடுகிறது. அடுத்த பிள்ளையும் மௌத்தானால் முழுக்க அந்த தந்தையே மௌத்தாகுவதை போல உலகத்தில் நடமாடக்கூடிய நிலை. ஒரு பிணமாகத்தான் அவர் நடமாடுவார் என்று சொல்ல வேண்டும். அப்படி ஒரு ரெண்டு மூன்று பிள்ளைகள் நம் கைவிட்டு போய்விட்டால் தந்தையும் தாயும் உருகுலைந்து போய்விடுகிறார்கள். சில பேர்கள் தங்களையே மாய்த்துக் கொள்கிறார்கள். காரணம், அந்த பிள்ளைகள் மீது அவ்வளவு பாசத்தை கொட்டி வளர்க்கிறார்கள். அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன பாசம் இல்லாமல் போய்ததா? ஒரு நபிக்கு தன் பிள்ளையின் மீது உண்டான பாசத்தை விடவுமா நமது பாசம்? ஆனால் அதையெல்லாம் தாங்கி கொண்டு அவர்கள் நிற்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு தெரியும் பின்னால் அல்லாஹ் என்ன செய்ய போகிறார் என்று. பெரிதாக அவர்கள் அதை தாங்கி கொண்டு அடுத்து தங்கள் வாழ்க்கையை நகர்த்துகிறார்கள். இந்த மூன்றும் அவர்கள் வாழ்க்கையிலே நடந்து முடிக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் அவ்வளவு பணக்காரராக இருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி அன்றைய தினம் உணவுக்கு வழி இல்லாத அளவுக்கு ஆக்கப்பட்டார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வீட்டில் வேலை செய்வதற்கெல்லாம் ஆட்கள் வரக்கூடிய நிலை போய் இவர்கள் மனைவி மற்ற வீட்டுக்கு போய் வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு ஆக்கப்பட்டார்கள். கையில் காசு இல்லை என்பதற்காக படுக்க படுக்கையான அந்த கணவனை பார்ப்பதற்காக வசதி இல்லை என்பதற்காக வீட்டு வேலைக்காக போக ஆரம்பித்தார்கள். ஆனால் வீட்டு வேலை தருவதற்கு யாரும் தயாரில்லை. தந்தார்கள். ஆனால் என்ன ஒரு நிபந்தனை என்றால், நீங்கள் இங்கேயே வேலை செய்ய வேண்டும், உங்கள் கணவரை போய் சந்தித்து விட்டு வரக்கூடாது. ஏன் சந்தித்து விட்டு நீங்கள் வந்தீர்கள் என்றால் அவர்கள் இருக்கக்கூடிய நோய் தொற்று உங்களுக்கும் வரலாம், உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் தொற்று நமக்கும் வரலாம் என்பதற்காக நீங்கள் இங்கேயே இருந்தால் நாங்கள் வேலை தருகிறோம்.
இதற்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மனைவி ஒத்துக்கொள்ளவும் இல்லை. ஏனென்றால் எனது தந்தைக்கு உணவு ஊட்டுவது நான் தான், பராமரிப்பது நான் தான், எல்லாம் பார்ப்பதும் நான் தான். நான் இங்கு வந்துவிட்டால் அங்கு எனது எனது கணவனை பார்ப்பது யார் என்பதற்காக அவர் அதற்கு ஒத்துக்கொள்ளவும் இல்லை. இந்த தொற்று நோய் என்பது அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரையும் பெரிய அளவில் நாம் நம்பிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு பக்கத்தில் அது இருக்கிறதா இல்லையா, வருகிறதா வரவில்லையா என்பது வேறு கட்டம். ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம் என்பது நூத்துக்கு நூறு உண்மை என்றால் அது இதுதான். அல்லாஹ் நாடாமல் எந்த தொற்றும் ஒரு முஸ்லீமை தொடாது. கொரோனா காலத்தில் எவ்வளவோ பார்த்தோமே, பக்கத்தில் இருந்து அவ்வளவு பணி செய்தவன் அவனுக்கு எடுத்து கொரோனா டெஸ்ட் எடுத்து பார்த்தால் இருக்கிறதா என்றால் அவனுக்கு கொரோனா இல்லை, வந்து பார்த்து போறவங்களுக்கு கொரோனா வந்து விட்டது. அப்போ அது யார் கையில் இருக்கிறது? படைத்தவனுடைய கையில் இருக்கிறது. அவன் நாடியவனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் நோயை கொடுக்கிறான். கடைசியாக வேலையும் செய்ய முடியவில்லை. வேறு வழி இல்லாமல் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி தான் வைத்திருந்த முடியை ஒரு பக்கமாக எடுத்து அதை மார்க்கெட்டில் போய் விற்று வந்த காசுகளை உணவு வாங்கி வருகிறார்கள். வந்தவர்கள் கணவனுக்கு ஊட்டுகிறார்கள். அப்பொழுதே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள், என்ன எப்படி இது வந்தது என்று கேட்கிறார்கள். எதுவும் பேசவில்லை, நீங்கள் சாப்பிடுங்கள் பேசிக்கலாம், சாப்பிடுங்கள் பேசிக்கலாம் என்று உணவு ஊட்டப்பட்டது. ஒரு நாள் ரெண்டு நாள் அதை வைத்து கழிக்கலாம். அதற்கு பிறகு அடுத்த இன்னொரு பக்கம் இருந்த முடியையும் எடுத்து அதிலே உணவு வாங்கி வந்து ஊட்ட ஆரம்பித்தார்கள். கண்டிப்பாக சொல்லிதான் ஆக வேண்டும் என்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கும் பொழுதுதான் தனது தலையை திறந்து காட்டினார்கள். அதுவரையும் குலைந்து போகாத அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தனது மனைவியின் தலையை பார்த்து குலைந்து போய்விட்டார்கள். ஒரு அளவுக்கு தானே பொறுமை. பொறுமையை கடந்து அவர்கள் என்ன துஆ செய்து விட்டார்கள் என்ன அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ் எனக்கு இப்படி ஒரு நோயை கொடுத்துட்டியே, நான் அல்லாஹ் உன்னுடைய நபி இல்லவா, எனக்கா இப்படிப்பட்ட நோயை நீ கொடுத்து விட்டாய், எனக்கு இதை சரியாக்க வேண்டாமா என்றெல்லாம் கேட்கலாம். ஆனால் கேட்கவில்லை. என்ன கேட்டார்கள் அதையும் அல்லாஹ் குர்ஆனில் அழகாக சொல்கிறான். வதுகுர் அப்தனா அய்யூப், நபியே அய்யூப் எப்படி என்னை நினைவு கூறுகிறார் என்பதை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள். இது நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு பினுசுபின் வ அதாப். அல்லாஹ்விடம் சொன்னார், யா அல்லாஹ் என்னை ஷைத்தான் தீண்டி விட்டான், துன்பத்தை கொண்டும் வேதனையை கொண்டும் ஷைத்தான் என்னை தொட்டு விட்டான். ஒரு இடத்தில் இப்படி, இன்னொரு குர்ஆனுடைய இடத்தில் இப்படி இருக்கிறது, எனக்கு நோய் பீடிக்கப்பட்டு விட்டது. அப்ப எப்படி துஆ செய்ய வேண்டும் என்பதையும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லித் தருகிறார்கள். நீங்க எல்லாரும் எப்படி துஆ செய்யறோம்? சில நேரத்துல யா அல்லாஹ் எனக்கு நீ நோயை கொடுத்துட்ட, நோயை கொடுத்துட்ட, நீ ஏன் நோயை எடுத்துரு, இந்த மாதிரி துஆக்கள் வேண்டாம். சிறப்பாக ஒரு துஆ என்றால், யா அல்லாஹ் எனக்கு நோய் வந்து விட்டது, அந்த நோய்க்கு நீ ஷிஃபாவை கொடு. இப்படிதான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கிறார்கள். அந்த துஆவினுடைய அழகிய முறையும் நமக்கு காண கிடைக்கிறது. இப்படி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆ.
இப்ப எழுபது வயதை வந்த அந்த நோய்க்கு கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷங்கள் கழித்து எண்பத்தி எட்டிலே அல்லாஹ்விடத்தில் கையேந்துகிறார்கள். கையேந்ததற்கு காரணம் தங்களுடைய மனைவியை பார்த்துதான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கையேந்துகிறார்கள். இப்ப நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் நிதர்சனமாக நாம் கொண்டு வருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு நாற்பது வயசுக்கு மேல ஒரு சுகர் வந்துருச்சு, ஒரு பிரஷர் வந்துருச்சுன்னா உடனே என்ன சொல்றோம்? எனக்கு அல்லாஹ் இதை கொடுத்துட்டானே, உலகத்தில் யாருக்கும் கொடுக்காததை நமக்கு கொடுத்துட்டதை போல எனக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்துட்டானே, நாற்பது ஆண்டு காலமாக அல்லாஹ் என்னை ஆரோக்கியமாக வைத்தானே, அதை பற்றி நான் பேச தயாரில்லை. இத்தனை காலமாக எனக்கு இவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுத்தானே, அதை நினைத்து நான் இரண்டு ரக்காய் தொழுது கிடையாது. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேலே வயோதிகமான பிறகு ஏதாவது நோய் வந்தால் உடனே புலம்ப ஆரம்பித்து விடுகிறோம். என்றைக்காவது ஒரு நோய் வரும், ஒரு வயிற்று வலி ரொம்ப கஷ்டப்படுவோம், ஒரு தலைவலி ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த கஷ்டத்தை நம்ம எப்படி நினைப்போம்னா, இப்படி நினைச்சு கொள்வோம், உலகத்துல தனக்கு மட்டும்தான் தலைவலி வந்ததை போல, யா அல்லாஹ் இது மாதிரியான தலைவலி யாருக்குமே வரக்கூடாது, இந்த மாதிரியான வயிற்று வலி யாருக்குமே வரக்கூடாது. அப்படி யாராவது உலகத்தில் சொல்ல தகுதியானவர் ஒருவர் இருக்கிறார் என்றால் அது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மட்டும்தான் சாத்தியம். அவர்கள் சொல்லலாம் இந்த வார்த்தையை, யா அல்லாஹ் என்னை நீ நோய்வாய்ப்பட்டு பிடித்ததை போல யாரையும் பிடித்து விடாதே. அதை அதை விடவா நாம் நோய்வாய்ப்பட்டு விட்டோம்? உலகத்தில் யாரெல்லாம் தன்னை நோய்வாய்ப்பட்டு விட்டேன் என்று சொல்கிறார்களோ அவர்களெல்லாம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை பார்த்து படித்தார்கள் என்று சொன்னால் எனது நோயெல்லாம் ஒன்றுமே இல்லை என்று ஒத்துக்கொள்வார்கள். அப்படி அல்லாஹ் அவர்களை பிடித்து விட்டார். ஆனாலும் கூட அவர்கள் நிலை குலைந்து போய்விடவில்லை, அல்லாஹ்விடத்தில் நிராசையாகவில்லை. அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தை அதுதானே, எந்த கட்டத்திலும் நான் உங்களை போய் விடுவேன், ஆனால் உங்களிடம் நான் ஒன்றே ஒன்று பார்ப்பேன், நீங்கள் நிராசை ஆகிறீர்களா இல்லையா என்று தான் பார்ப்பேன். அதனால இந்த பதினெட்டு வருஷம் அவங்க எந்த மருத்துவத்தையும் எடுக்கலையா? எல்லா விதமான மருத்துவத்தையும் எடுத்தார்கள். எத்தனையோ டாக்டர்கள் மருத்துவர்களை அணுகினார்கள். ஆனால் அந்த அணுகப்பட்ட மருத்துவம் எல்லாம் அல்லாஹ் நாடினால் தானே குணமாகும். அல்லாஹ் நாடாமல் எந்த மருத்துவத்திலும் மருந்திலும் குணமாகாது என்பதை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையிலிருந்தே அல்லாஹ் நிரூபிக்கிறானா இல்லையா? மருத்துவம் எடுப்பதும் கூடும், ஆனால் அந்த மருத்துவத்தின் மூலமாக அல்லாஹ் ஷிஃபா கொடுத்தால் மட்டும் தானே சாத்தியமாகும். உலக டாக்டர்கள் எல்லாரும் கடைசி அந்த பேஷண்ட்டை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்து முடியாத ஒரு கட்டம் வரும் பொழுது என்னவென்று தெரியாமல் கடைசியில வெளியே வந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை நமக்கு தெரியும். இதுதான் சொல்லுவாங்க, அவங்கவுங்க உங்களுக்கு பிடித்த கடவுள்கிட்ட நீங்க வேண்டிக்கோங்க, உங்க விரும்பிய கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. இதற்கு என்ன காரணம்? ரெண்டு இருக்கிறது. ஒன்று, அவர் பிழைப்பாரா இல்லையா என்பதற்காக அவர்கள் சொல்வது. இரண்டாவது, இதற்கு மேலும் ஒருவர் அவருடைய உயிரை பிடித்து நிறுத்த வேண்டும் என்றால் உங்கள் கடவுளால் அது சாத்தியம், நீங்கள் கேளுங்கள் என்று மருத்துவ உலகம் ஒத்துக்கொண்டது. எத்தனையோ முறையில் இந்த வார்த்தையை நாங்கள் நாம் ஆங்கிலத்தில் கேட்டிருப்போம், the medical miracle என்று சொல்வார்கள். மெடிக்கல் மிராக்கல்னா என்ன? அந்த இடத்திலே மருத்துவம் தோற்று போய்விட்டது. உலகத்தில் அவரை உயிர்ப்பித்தது யார் என்று மருத்துவர்களுக்கு தெரியவில்லை. யார் அந்த நோய்க்கு மருந்து கொடுத்தார் என்று புரியவில்லை. அதைத்தான் மெடிக்கல் மிராக்கல் என்று சொல்வார்கள். அதை அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் அப்படியே சாத்தியமாக்கி காட்டினார். அதைத்தான் அடுத்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஷைத்தான் என்னை தொட்டு விட்டான், தீண்டி விட்டான் என்று சொன்ன பிறகு அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் எப்படி ஷிஃபாவை கொடுக்கிறார்? எப்போதுமே அவர்கள் மனைவி உணவி உண்ட பிறகு அதற்கு பிறகு சில நேரங்களில் சுய தேவைக்காக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கும் பொழுது அவர்கள் மனைவி அவர்களை விட்டு கொஞ்சம் தூரம் போய் விடுவார்கள். சுய தேவையெல்லாம் முடித்த பிறகு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சத்தம் கொடுக்கும் பொழுது மனைவி வருவார்கள். இப்ப கொஞ்சம் தூரம் வெளியே போகும்போது அப்படி வெளியே போய் அந்த பக்கமா போய் நின்றுட்டாங்க. சுய தேவை முடித்த பிறகு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டது அவருடைய காதில் சரிவர விழவில்லை. அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொஞ்சம் கோபம் ஏற்பட்டது. பொதுவாகவே நோய்வாய்ப்பட்டவர்கள் பக்கத்திலே இருக்க வேணும். ஒரு கட்டத்துல நம்ம இல்லாம போயிட்டுன்னு சொன்னா அடுத்து அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை நம்மளால தாங்கிக் கொள்ள முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளவு வேதனையை சமாளிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவ்வளவு வேதனையை சமாளித்துக் கொண்டு இருக்கும்போது என்ன வேணாலும் சொல்லிவிடலாம். அந்த கட்டத்தில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கும்போது இப்படி சொல்லிட்டாங்க, எங்க போனா தெரியல, வந்தா ஒரு நூறு நூறு அடி அடிப்பேன், நூறு அடி அடிப்பேன் என்று சொல்லிவிடுகிறார்கள். இது கேட்டவுடன் அல்லாஹ் அடுத்து பேசிய வார்த்தை தான், ஒரு குல் பிரிஜ்லி, அய்யூப் உனது காலை நீ தரையில் தட்டு. அல்லாஹ் தட்ட சொன்னான். காலை தரையிலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தட்டுகிறார்கள். ஹாதா முகத்தசிலுன் பாரிதுன் வ ஷராபுன். அதற்கு பிறகு காலை தட்டியவுடன் அங்கிருந்து ஒரு ஊற்று வெளிவந்தது. அந்த ஊற்றில் வந்த தண்ணீரை பார்த்து அல்லாஹ் சொன்னான், முகத்தசிலுன், இதிலே நீ குடி, சொல்ல போனா அதை எடுத்து உனது மேனி முழுக்க தடவிக்கொள். மேனி முழுக்க தடவ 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 அங்க புண்பட்ட அத்தனை ரணங்களும் ஒன்றுமில்லாமல் போகிறது. அடுத்து அல்லாஹ் சொன்னான், வ ஷராபுன், அடுத்த ஒரு ஊற்று, அந்த ஊற்றை எடுத்து நீங்கள் குடியுங்கள். எடுத்தார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் குடித்தார்கள். குடிக்க குடிக்க உடலில் இருக்கக்கூடிய, உள்ளத்தில் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை நோய்களுக்கும் அந்த ஊற்று ஷிஃபாவை கொடுத்தது. எந்த அளவுக்கு எழுதுகிறார்கள் என்றால், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எழுபது வயதில் பீடிக்கப்பட்ட பொழுது இருந்த அந்த நிலைகளுக்கு அவர் மாறவில்லை. இன்னும் அதிகமாக குடித்ததால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இளமை அளவுக்கு திரும்பினார்கள், இளமையாக மாறி போனார்கள். எழுபது வயதுன்னா அது ஒரு ஒரு கிட்டத்தட்ட ரொம்ப முடியாத வயதுக்கு தானே, கிழவர் என்று சொல்லும் அளவுக்கு தானே எழுபது. ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வயது எப்படி மாறி போனது என்றால், அவர்களுடைய வயது இளமை வயதாக மாறி போகிறது. அந்த இடத்தில் அத்தனை வருஷங்களாக இருந்த நோயை அல்லாஹ் ஐந்தே நிமிடத்தில் குணமாக்குகிறார். இதன் அல்லாஹ் ஒரு விஷயத்தை நாடிவிட்டான் குணமாக்க வேண்டும் என்றால் எந்த விதமான ஒன்றும் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை, உடனே குணமாக்கி விட்டார். அந்த இடத்துல இருந்து அப்படியே எழுந்து வந்து தனது மனைவி கிட்ட வருகிறார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து மனைவியை உற்று பார்க்கும் பொழுது மனைவி அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கேட்கிறார்கள், எனது கணவர் அங்கு படுத்த படுக்கையாக இருக்கிறார், அவரை நீங்கள் பார்த்தீர்களா?
அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ஒன்றும் சொல்லவில்லை, அமைதியாக நிற்கிறார்கள். அடுத்து அவர் கேட்கிறார், மனைவி கேட்டார்களாம், இல்லை இல்லை, நீங்கள் பார்ப்பதற்கு என்னமோ எனது கணவனை மாறவே இருக்கிறீர்கள், உங்களுடைய முகச்சாடை அப்படியே இருக்கிறது, எனது கணவர் அங்குதான் படுத்திருக்கின்றார், நீங்கள் பார்த்தீர்களா இல்லையா சொல்லுங்கள் என்று கேட்கும் பொழுதுதான், ஆனா அய்யூப், நான் தான் அய்யூப் என்று சொன்னார்கள். அப்படி அல்லாஹ் தஆலா அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை மீட்டி கொடுத்தான். அதற்கு பிறகு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவியை தொடும் பொழுது அவர் மனைவியும் அவர்கள் ஆரம்பத்தில் எப்படி இருந்தார்களோ அதுபோல இளமையாக அவர்கள் முடி கொடுக்கப்பட்டவர்களாக திரும்புகிறார்கள். முழுக்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு இப்படி காண கிடைக்கிறது. ஒன்று, இப்ப நாம் பார்த்த அந்த புண்களிலிருந்து முழுக்க முழுக்க ஷிஃபாவை கொடுத்து இளையவர்களாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் மீட்டி கொடுத்தான். இரண்டாவது, நாம் சொன்னோமே அவர்களுக்கு செல்வ செழிப்பு போன பன்மடங்காக அந்த செல்வ செழிப்பை மீட்டி கொடுத்தார். எப்படியெல்லாம் தோட்டங்கள் துறவுகள் எல்லாம் இருந்ததுன்னா எந்த அளவுக்கு எழுதுகிறார்கள், சில தோட்டங்கள் துறவுகளை அல்லாஹ் தங்கமாகவும் வெள்ளியமாகவும் ஆக்கி கொடுக்கிறார். அந்த அளவுக்கு தஃசீரில் எடுத்து காட்டுகிறார்கள். அவர்களுக்கு பிள்ளைகள் பதினாலு பிள்ளைகளை கொடுத்ததை அல்லாஹ் எடுத்தானா, மறுபடியும் எத்தனை பிள்ளைகள் கொடுத்தான் எழுதுகிறார்கள், இருபத்தி ஆறு பிள்ளைகளை அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்தான். அதிலே துல்கிஃபுல் என்று ஒரு வார்த்தை வரும் குர்ஆனிலே, தொடர்ந்து நபிமார்களை பற்றி படிப்போம். அதில் துல்கிஃபுல் என்ற ஒரு நபி, அவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளை. இருபத்தாறு பிள்ளைகள், கடைசியில் தொண்ணூத்தி ஆறு வயதிலே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை ஏந்துகிறார்கள். உலகத்தில் இப்படி ஒரு நபி வாழ்ந்திருக்கிறார் என்றால் அல்லாஹ் இந்த நபியின் மூலமாக நமக்கு மிகப்பெரிய சான்றை கொடுக்கிறான், எப்படி நாம் பொறுமையை கையாள வேண்டும். கடைசி அந்த ஓதிய ஒரு ஆயத்தில் நான் சொன்னேன், வஹுது பியதிக லகதன் ஃபத்ரிப் பிஹி வலா தஹ்னஸ். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கோபத்தில் இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்வார்களே, மனைவியை நான் இப்போது வந்தால் ஒரு நூறு அடி அடிப்பேன் என்று சொல்லியிருப்பார்கள், சத்தியம் செய்திருப்பார்கள். இந்த சத்தியத்தை அல்லாஹ் முறிக்க வேண்டாம் என்று சொல்கிறான். அதே நேரத்தில் பதினெட்டு வருஷமாக ஒரு மனைவி முகம் முகம் சுளிக்காமல் அந்த கணவரை அப்படி பார்த்துகிறார் என்றால், அப்படி பார்த்த பார்த்த அந்த கணவர் இந்த மனைவியை நூறு அடி அடிப்பது என்பது எப்படி சாத்தியமாகும்? அல்லாஹ் அதை விரும்பவில்லை. அல்லாஹ்வே விரும்பாமல் அந்த ஆயத்தில் பேசுகிறான், வஹுது பியதிக லிகஸன், இதனால் நீங்கள் ஐயூபே ஒரு முல்லை, ஒரு புல்லை நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக் கொள்ளுங்கள். கைப்பிடி அளவுக்கு நூறு புற்களாக அது இருக்க வேண்டும். நூறு புற்களாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவு அவ்வளவுதான் இருக்கும். இப்ப அந்த நூறு புற்களை வைத்து ஃபதுரிபு பியைஹி, அவர்களை அடியுங்கள், ஒரு சின்ன அளவுல லேசா அப்படி தட்டுங்கள். வலா தஹ்னஸ், உங்கள் சத்தியத்தை நீங்கள் முடிக்க வேண்டாம், சத்தியமும் நிறைவேற்றி விட்டது, நீங்கள் சொன்னதையும் செய்து விட்டீர்கள் என்று யோசிக்க வேண்டும். ஒரு கோபத்தில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாலும் அந்த சத்தியமும் முறிந்து விடாமல் இந்த மனைவிக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் அல்லாஹ் பாதுகாத்து இந்த ஆயத்தை குர்ஆனுக்குள்ளேயே வந்து சொல்லித் தருகிறார்.
இன்ன வஜத்னாஹு ஸாபிரா, நாம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை மிக பொறுமையானவராக பெற்றுக்கொண்டோம். நிஅமல் அபுது இன்னஹு அவ்வாப், அடியார்களே ஆக சிறந்த அடியானாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மாறி போகிறார்கள். பெரும்பாலும் நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கடைசி உச்சகட்ட அந்தஸ்து என்பது நமது பார்வையில் நபி ரசூல் என்று சொல்வோம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால் அபுது என்று சொல்கிறார். அபுது அபுது என்று எங்கெல்லாம் அல்லாஹ் சொல்கிறானோ அங்கெல்லாம் அந்த நபியை அல்லாஹ் அதீத பிரியப்படுகிறார் என்று பொருள். ஒரு ஆயத்து இப்படி வரும், நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். கபர்ஸ்தானில் கடைசி அடக்கெல்லாம் முடிச்சுட்டு மோதின் சாப் வந்து அந்த தண்ணி எடுத்து அப்படியே ஊத்தும் பொழுது சொல்லுவார் இந்த ஆயத்தை, யா அய்யத்துஹ நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா ஃபத்ஹுலி ஃபீ இபாதி வத்ஹுலி ஜன்னதி அப்படின்னு சொல்லி ஊத்துவார். நம்ம பார்த்திருக்கலாம். இப்ப இந்த ஆயத்தினுடைய அர்த்தத்தை என்னென்றால், யா அய்யத்துஹ நஃப்ஸுல் முத்மஇன்னா, அமைதி பெற்ற ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிகி, உனது ரப்பின் பக்கம் நீ திரும்பு. எப்படி திரும்பு? ராதியத்தன் மர்தியா, பொருந்தி கொள்ளப்பட்ட நிலையில் நீ திரும்பு. ஃபதுகுலி ஃபீ இபாதி, எனது அடியாருடைய ரூஹுடன் நீ போய் சேர். அல்லாஹ் என்ன சொல்லல இந்த இடத்துல? நபிமார்களுடன் போய் சேர், ரசூல்மார்களுடன் போய் சேர் அல்ல, எனது அடியாருடைய ரூஹுடன் போய் சேர். எனது அடியார்கள் என்று அல்லாஹ் சொல்வது உலகத்தில் உச்சகட்டமாக அல்லாஹ்வால் பிடிக்கப்பட்டவர்களை மட்டும்தான் அல்லாஹ் சொல்கிறார். இப்ப இந்த அபுதுடைய அந்தஸ்துக்கே ஒருவன் வர வேண்டும் என்றால் எத்தனை கட்டத்தை தாண்ட வேண்டும் என்பதை இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லித் தருகிறார். நஃப்சுகளில் பல நஃப்சுகள் இருக்கிறது அல்லவா? அந்த நஃப்ஸில் ஆக பெரும் நஃப்ஸ் என்பது அம்மாரா. இந்த நஃப்சு தான் மனிதனுடைய பெரும் பாவத்தை கொண்டு அவனை ஏவிக் கொண்டே இருக்குமா. அடுத்து லவ்வாமா, பாவத்தை செய்தால் பழித்து கொண்டே இருக்கும், பாவம் செய்யும் என்று தூண்டிக் கொண்டே இருக்கக்கூடிய நஃப்சு. முல்ஹிமா, பாவமும் செய்ய வேண்டும், சில நேரத்தில் நன்மையும் செய்ய சொல்லும். முல்ஹிமா என்ற இந்த நஃப்ஸ், இந்த மூன்று நஃப்ஸையும் கடந்து வந்து ராதியா மருதியா என்று ஆறு ஏழு விதமான நஃப்சுகளை எல்லாம் கடந்து வந்து நஃப்ஸே முதுமையின்னா என்ற அந்த அமைதி பெற்ற நஃப்ஸாக அவர் ஆகி அதுக்கு பிறகுதான் அபுதுடைய அந்தஸ்தில் அவர் சேர்கிறார். அபுதாக ஆகுவதற்கு அல்லாஹ்விடத்தில் இத்தனை கட்டங்களை தாண்டி வர வேண்டியிருக்கிறது. ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது நிஅமல் அபுது, அபுதுகளிலே ஆக சிறந்தவர் என்று பேசுகிறார். இதற்கு ஒரே ஒரு காரணம் நாம் எடுத்து பார்த்தால் அவர்கள் கையாண்ட பொறுமைதான். உலகத்தில் பல கட்டத்தில் நம்மை அல்லாஹ் சோதிக்கலாம். அது செல்வத்தில் இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், குழந்தைகளில் இருக்கலாம். ஆனால் அந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி அல்லாஹ்விடத்தில் நான் நிராசையாக துஆ செய்து கொண்டே இருக்கிறேனா என்ற இந்த மண் இதை மட்டும் தான் அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறார். இந்த ஒன்றுதான் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. இந்த அபுது என்ற இந்த அந்தஸ்துக்குள் ஒருவன் வர வேண்டும் என்றால் ஒரு மூன்றை அவருக்குள் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஒன்று இஸ்திகாமத், செய்யக்கூடிய அமல்களில் நிரந்தரமாக செய்வது, ஒரு சின்ன அமலாக இருந்தாலும் தொடர்ந்து செய்வது, அந்த இஸ்திகாமத் அவருக்குள் வர வேண்டுமா. இரண்டாவது இஹ்லாஸ், எதை செய்தாலும் அல்லாஹ்வுக்காண்டி செய்யணும். இது ரெண்டுமே அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தது. பாருங்க, இஸ்திகாமத்தாக அனைத்தையும் செய்தவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், இஹ்லாஸாக செய்தவர்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். எனவேதான் தனக்கு வந்த அந்த நோயை எந்த கட்டத்திலும் யாரிடத்திலும் சொல்லவில்லை. கடைசியாக மூன்றாவது, அடியார்களிடம் போய் எதையும் சொல்லாமல் தனது தேவைகளை முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்தில் சொல்வது. இதில் முழுக்க முழுக்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இணைந்திருந்தார்கள். இந்த மூன்றும் அவர்களுக்கு சாத்தியமானதனால் தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் நிஅமல் அப்து என்று பேசுகிறார். எனவே நமது வாழ்க்கையில் எண்ணற்ற சோதனைகள் வரலாம். சோதனை எதற்குமே அல்லாஹு தஆலா தீர்வு இல்லாமல் வைக்க மாட்டான். அந்த தீர்வுகளை முனைந்து அல்லாஹ்விடம் நமது துஆவை எடுத்து வைக்க வேண்டும். கண்டிப்பாக துஆவுக்கு இந்த உலகத்திலேயே அல்லாஹ் பதில் சொல்வான். ஆனால் அவன் எப்படி பதில் சொல்வான் என்றால், நாம் அந்த துஆவை தொடர்ந்து செய்ய வேண்டும், நிராசையாகாமல் செய்ய வேண்டும். துஆவுக்கு இந்த இரண்டு நிபந்தனைகளும் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய நிபந்தனை. பின்னால் பின்னால் ஒரு விஷயத்தை பார்ப்பான், தொடர்ந்து துஆ செய்யறானா, நிராசையாம துஆ செய்யறானா. ஆனா நம்ம துஆனா எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒண்ணு ரமதான் வந்தா இருக்கும், இல்ல தேவை வந்தா இருக்கும். ஏதாவது தேவை எனக்கு இப்ப கிடைக்கணும் வந்தா அல்லாஹ்ட்ட துஆ செய்வோம், இல்ல ரமதான் வந்தா அல்லாஹ்ட்ட வந்து கேட்போம். ஆனா அல்லாஹ் இது ரெண்டும் இல்லாம எப்போதுமே அல்லாஹ்விடத்தில் வந்து கேட்கக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். அதே நேரத்தில் கேட்டுவிட்டு ஒரு கட்டம் வரையும் கேட்டுவிட்டு இதற்கு மேல அல்லாஹ் கொடுக்கிற மாதிரி தெரியல, அந்த நிலைக்கு வராமல் இருப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். எனவே அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுமையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. நாம் செய்யக்கூடிய துஆக்களிலே நிராசையாகாமல் துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.